ஓம் சாய்ராம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்டு எவ்வளோ ஆஸ்பத்திரி போய் ஏகப்பட்ட செக்கப்லாம் பண்ணி கருத்தரித்தல் மையம் போய் உடம்பை கெடுத்துக்காம நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு நீங்கள் நம்பிக்கையோடு வந்தால் மட்டும் போதும். ஆமாம், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, தாய் வரலட்சுமி அம்மா சிறப்பு பூஜை செஞ்சு எலுமிச்சை கனி கொடுக்குறாங்க. அந்த கனி மூலமாக இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பிறந்திருக்காங்க. பார்த்துட்டு இருக்க இந்த பூஜை முறை உங்களுக்கு சிறப்பு வீடியோ பதிவு எடுத்து நான் இதை பதிவிட்டிருக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்காக எந்த மந்திரமாயமும் கிடையாம நேர்மையான முறையில் பாபா கிட்ட உலக மக்களுக்காக மனம் விரும்பி மனம் வருந்தி தன்னை எல்லா வகையிலையும் மக்களுக்காக அர்ப்பணித்து கொண்டு இவ்வாறு பூஜை மூலமாக குழந்தை பாக்கியத்தை அருளி வரும் நம்ம சாய் தாய் வரலட்சுமி அம்மா அவர்கள் கையால் எலுமிச்சங்கனி வாங்குங்க. பார்த்தீங்களா, நான் சொல்லும் போதே மணி அடிக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு குழந்தைகளா தம்பதிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருப்பாங்க. எல்லோருக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டும். மகிழ்ச்சியும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் எல்லோருக்கும் கிடைக்கும். நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடந்து கொண்டிருக்கிறது. காலையும் இரவும் பலருக்காக ஒருவரும் ஒருவருக்காக பலரும் சேர்ந்து நடத்துவதே கூட்டு பிரார்த்தனை ஆகும். இந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து இன்னைக்கு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். நீங்களே கண்டிப்பாக அதை உணர்வீங்க.
சார் நண்பர்களே, ஐயா வந்து ஒரு பெரிய ஒரு தொழில்நுட்ப வல்லுநர். அதையும் தாண்டி இந்த கட்டிடங்களுக்கு வரைபடங்களை தயாரிப்பது, திட்ட திட்ட வரையறைகளை தயாரிப்பது என்பது அவருடைய தொழில். இருந்தாலும் மிகப்பெரிய தொழில் செய்தாலும் கூட பாபா என்று சொன்னால் அங்கே வந்து நிற்பார். இவர் செய்கிற தொழில் செய்கிற இடத்துல அவர் வந்து நிற்பார். இவருடைய அந்த நம்பிக்கை என்பது அசாதாரணமானது, அசாதாரணமானது, ஒரு வெறித்தனமான ஒரு பக்தி பாபாவின் பேர்ல. அதனால் எப்பொழுதும் பாபா அவருக்கு வெற்றியே தந்து, நடக்க முடியாத கால் விளங்காத அந்த நேரத்திலும் கூட ஐயாவை நடக்க வைத்து காட்டியவர். நடக்காத திருமணத்தை நடத்தி காட்டும் சாய் மதன் போல நடக்காத மனிதர்களை நடத்தி காட்டும் சாயப்பா அது மாதிரி அவரை நடத்தி காட்டியவர் பாபா. கால்கள் விளங்காமல் போனாலும் கூட அவருடைய வாழ்க்கையில பல பேரை அவர் வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில மகிழ வைத்து மகிழ்ச்சி அடைந்து மகிழ்ச்சியை அடையக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல ஒரு ஆத்மாவாக இருப்பதனால் இதை தேடி பாபா வந்து இங்கே அவருக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர் இன்றைக்கு பல முறை பல முறை இங்கு வருகிறார், வந்து பாபாவை தொழுகிறார். இந்த வழியாக எந்த ஊருக்கு சென்றாலும் நெடுந்தொலைவு சென்றாலும் இங்கு வந்து அப்பாவிடத்துல ஒரு ஆஜர் போட்டுவிட்டு ஒரு சல்யூட் என்று சொல்லக்கூடிய அந்த நமஸ்காரம் பண்ணிவிட்டு போவார். அவர் திருப்தியாக அந்த பயணத்தை நிறைவாக பாதுகாப்பாக வெற்றிகரமாக முடிப்பார். அதுதான்.
இனிய காலை வணக்கம். அன்பான சாய் பக்தர்களுக்கும் வழித்துணை சாய்பாபா பக்தர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முப்பது வருடத்துக்கு மேலாக நான் பாபாவுடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் கடவுளை நம்ப மாட்டேன். முதன் முதலாக மயிலாப்பூர் சாய்பாபா எனக்கு அனுகிரகம் கொடுத்தார். இன்று வரைக்கும் என் வாழ்க்கையில் தோல்வி என்பது இல்லை. என்னுடைய ஒரே ஒரு அனுகிரகம் பாபா, மிகப்பெரிய அனுகிரகம். எனது வலது கை வலது கால் விளங்காது. நான் ஷிரடியில் பாபா சமாதியை தொட்டு மூணாவது நிமிடத்தில் நடந்து வாழ்க்கையை ஜெயித்து கொண்டிருக்கிறேன். இதுவே என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாபா கொடுத்த அனுகிரகம். இதற்கு மேல் நிறைய பாபா எனக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுத்திருக்கிறார். பாபாவை உண்மையாகவும் அவரை நேர்மையாகவும் அன்பாகவும் நேசித்தார். பாபா தானாக தேடி வந்து கொடுப்பார். பாபா அவரை மாதிரி ஒரு கலியுக தெய்வம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். கடந்த பதினைஞ்சு வருடங்களுக்கு மேலாக நான் வழித்துணை பாபாவை நான் எப்பெல்லாம் ஊருக்கு செல்கிறேனோ இவரை வணங்கிவிட்டு செல்வேன். என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஜெயம். இவரை வணங்கிவிட்டு சென்றால் தொட்டதெல்லாம் துலங்கும், ஜெயித்து கொண்டே இருப்போம். அவருடைய அனுகிரகம் இங்கே மிகப்பெரிய சாநித்தியம் இந்த பாபா கோயில் இருக்கிறது. அது உண்மையான விஷயம், நான் கண் கண்ட விஷயம். ஜெய் சாய்ராம்.